பர்கூர் ஏரியிலிருந்து முதல் பாசனத்திற்காக தண்ணீர் திறப்பு கலெக்டர் சரு திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பேச்சம்பள்ளி அடுத்த பர்கூர் பெரிய ஏரியிலிருந்து கிழக்கு மற்றும் மேற்கு பிரதான காலவாயில் முதல் பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. இதன் மூலம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றேழு ஏக்கர் நிலங்களும் பயன்பெறும் வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் ஒன்று முதல் நவம்பர் பன்னெண்டாம் தேதி வரை நூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள் தண்ணீர் திறந்து விடப்பட்டது. இதற்கு பர்கூர் ஏரி மாதகை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியாளர் அறிவிப்பு.